இந்த அப்பான்ற இமேஜை உடைக்கிறது இல்லை அங்கே பாயிண்ட். அந்த இமேஜினை நீங்கள் ஒன்று பில்ட் பண்ண ட்ரை பண்ணால் அதுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து உண்மையாக அதுக்கு கமிட்டடாக இருக்கணுன்ற கேள்வி. அப்படி இல்லையே, அப்படி இல்லைன்னும் போது அப்போ அது உடஞ்சிருச்சுன்றதை அவர் எடுத்து தான் சொல்கிறாரு. அது அங்கே வந்து உடைக்கலை, அது ஏற்கனவே உடஞ்சுதான் இருக்குன்றதை அவர் எடுத்து சொல்கிறாரு. மூணாவது, அங்கிள்ன்றது ஒன்றும் தப்பான வார்த்தைலாம் கிடையாது. ஒரு அரசியல் மேடையில் அவர் பேசலை, முதல்வரை சொல்லலை, பாஜகவை சொல்லலை, எதிர்கட்சி அதிமுக சொல்லலை, நீங்கள் தெளிவாக சொல்கிறாரு, சொன்னா வலிக்குதுன்றீங்க.
இப்போ அமைச்சர் கே என் நேரு அங்கிள்னு சொன்னா விஜயினுடைய தராதரம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அங்கிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தப்பான ஒரு வார்த்தையா தானே அவங்க புரிஞ்சுக்கிட்டதுனால தானே இந்த மாதிரி பேசுறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. அவர் வந்து த திமுகவையும் முதல்வரையும் எதிர்க்கிறாரு. அவங்களுக்கு எதிராக ஒரு அரசியலை கட்டமைக்கிறார். திமுகவை வீழ்த்துவதும் பர்டிகுலராக முதல்வரையுமே வந்து நெத்தி நெத்தியா நான் தாங்க உங்களுக்கு மாற்று, எதிர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களை ஃபைட் பண்ண தாங்க போகிறேன் அப்படின்னு ஒரு அன்காம்ப்ரமைஸ்டு ஸ்டேச்சர் ஒன்று எடுக்கும்போது அதுவே அவங்களுக்கு பிடிக்காது, அதுவே எதிர்ப்பு தான். எவ்வளோ நாள் வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்தவன், ஒருமையில் புதுசாக கட்சி ஆரம்பித்தவன், நேற்று வந்தவங்களாம் முதல்வர் ஆகணும்லாம் சொன்னாங்க, எந்த இடத்துலையும் பேரை மென்ஷன் பண்ணல. இன்னைக்கு தவெகவின் வளர்ச்சியும் விஜய் சாரின் அந்த எழுச்சியும் அந்த பேரை குறிப்பிட வைக்கிது இல்லையா, அதுவும் முக்கியமானவங்க திமுகவின் முதன்மை செயலாளர் வாயில விஜய் சாரை பத்தி கமெண்ட் வருது, விஜய் சார்னு மென்ஷன் பண்ணி பேசுறாருன்னா இதுதான் அந்த தாவேக்காவுடைய படியில் பத்து பத்து படியாக அவங்க வளர்றாங்கன்னு. திமுகவை பேசுனா பாஜகவும் பேசுறாரு. இவங்க கள்ளக்கூட்டணியில் இருக்கிறது உண்மைன்ற பட்சத்தில் இடியே கூட இறங்கலாம். ஏன்னா இடி வந்து ஏதாவது ஒரு முறைகேடு இருக்குன்னு சொல்லி சொத்துக்களை முடக்கி ஒரு பயமுறுத்துற அச்சுறுத்துற வேலையை பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. அதுவாக கூட இருக்கலாம், எனி திங் is possible. But இதெல்லாம் எதிர்பார்க்காம தெரியாம அவர் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரு. இதெல்லாம் எதிர்பார்க்காமையா தெரியாமையா பேசுவார், ப்ரிப்பேர்டாக தான் இருப்பார், இருக்கணும். இன்னொரு இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம், தப்பாக தொடாமல் இருந்தால் நல்லது. தொட்டால் இன்னும் வளர்ச்சி பத்து பத்து மடங்காக இருக்கும். நேற்று அவர் சீண்டுனாரு, இன்றைக்கே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு தான் வேலை பார்க்குறாங்க. மதுரையை பொறுத்த வரைக்கும் நேற்று வேற சில விஷமமான செயல்பாடுகள் ட்ரை பண்ணதாகவும், அதை வெறும் வாய் வதந்தி இல்லை, ஒரு நியூஸ் பேப்பர்ல வெளியில தொங்க விடுவாங்கல்ல கட்டிங், அதுல இருந்துச்சு. அந்த கட்டிங் நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அதை போடுங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளவு பேர் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க. பர்டிகுலராக நீங்க சொன்ன அந்த அமைச்சர் அங்க ஏதாவது அட்டம் பண்ணாமையா இந்த வார்த்தை அங்க பேச போச்சு. எல்லாரையும் குற்றம் சாட்டினாலும் டாஸ்மாக் ஊழல் பெருசா இருக்கும்போது செந்தில் பாலாஜி தொடாம பத்திரப்பதிவுத்துறை மூர்த்தியை தொடுறாங்கன்னா அப்ப அந்த இடத்துல வேற சில ப்ரெஷர். இதை தவிர நீங்கள் எலெக்ஷன் வரும்போது நீங்கள் கேட்ட அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே அவங்க வேணா எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்கறவங்களுக்கு மட்டும்தான் வெறும் குற்றச்சாட்டுகள் பயன்படும். எனக்காகவே எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறவங்களுக்கு அவங்க மேல இருக்க குற்றச்சாட்டுகளை தாண்டி என்னுடைய கன்ஸ்ட்ரக்டிவான பாலிடிக்ஸ் என்ன, டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் என்னன்றதான் தேவைப்படும். எனக்கு நீங்க பிடிக்கல, எனக்கு நீங்க இவர் வேணாம், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மட்டும் தான் இவர் கட்ட கலர் சட்டை போட்டிருக்காரு, இப்படி இருக்காரு அப்படி இருக்கா, நான் குறை மட்டும் சொல்லுவேன். உங்க மேல குறையும் இருக்கு அதையும் சொல்லுவேன். ஆனா அதை தாண்டி எனக்காக என்ன ஓட்டு போடுங்க, நான் வந்து என்ன செய்வேன்னு பேசுற கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் இங்க இருக்கும். இது ரொம்ப பெருசா தவெக.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு anantajit அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி பிரதர் இருக்கீங்க?
நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். நேற்று மாநாடு பற்றி நிறைய விஷயங்கள் வந்து அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அப்டேட்டடான விஷயங்கள் வந்து பேசலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அதுலேருந்தே நேர்காணலை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்பா அப்படிங்கிற இமேஜ் உடைக்கப்பட்டிருக்கா அங்கிள் அப்படிங்கிற வார்த்தையினால அப்படிங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா முப்பத்தஞ்சு நிமிஷம் ஸ்பீச்சில் அந்த அங்கிள் அந்த குறிப்பிட்ட சில மணி நேரம் கிட்டத்தட்ட நாலஞ்சு தடவை அங்கிள் அங்கிள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. திமுக அப்படிங்கிற கட்சி இல்லாமல் அந்த திமுகவினுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை பார்த்து அங்கிள் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிட்டு வந்து பேசியிருக்காரு அப்படின்னா அந்த அப்பா அப்படிங்கிற இமேஜை நேரடியாகவே உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையினால தான் நேற்று விஜய் அவர்கள் அப்படி பேசியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வின்னு கூட இல்லை, ஒரு சந்தேகம் வருது. இது முதல் விஷயம். அதற்கு கே என் நேரு அவர்கள் விஜயினுடைய தராதாரம் இதுதான், ஒரு ஐம்பது பேர் முன்னாடி கூடிட்டாங்க அப்படின்னா இப்படி பேசுவீங்களா, தேர்தலில் எங்களுடைய நாங்கள் பதிலை கூறுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த அப்பாங்கிற இமேஜ் உடைக்கப்பட்டிருக்கா
ஆக்சுவலி அந்த அப்பான்ற இமேஜ் வந்து உருவாகவே இல்லை. இவங்க அப்பான்னு ஒரு நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது பெருசாக சோபிக்கல.
இல்லை சோபிக்கல அப்படிங்கிற இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ரோட் ஷோவில் பல மாணவிகள், அந்த அண்டர் தேர்ட்டியில் இருக்கக்கூடிய பெண்கள், அது சொல்லி கொடுத்து பேச வைக்கிறாங்களா இல்லை அவங்களா பேசுகிறாங்களாங்கிறது அது அடுத்த பிரச்சனை. பட் அப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தையில தானே ஸ்டாலின் அவர்களை குறிப்பிட்றாங்க.
நான் சொல்லட்டுங்களா? நீங்கள் இப்போ அம்மான்னு ஒரு இமேஜ் வந்து ஜெயலலிதா அம்மையார் பில்ட் பண்ணாங்க. அந்த காலகட்டத்தில் அது பில்ட் ஆன பிறகு எல்லா திட்டத்துலேயும் அம்மா, அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், அம்மா ஹாஸ்பிட்டல், அம்மா பஸ்ஸு, அம்மா தண்ணீர், அம்மா அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு அந்த நிர்பயா வண்டி ஒன்று இருக்குல்ல, அதுவும் அம்மா காவல் ஊர்த்தி தான்.
அம்மா வாட்டர் பாட்டில்.
இந்த அம்மான்ற ஒன்று ஹிட் ஆனோன்னு என்ன ஆச்சு, எல்லாம் அம்மா அம்மா அம்மான்னு வருது. இப்போ உங்களுக்கு அது ஹிட்டுன்றது இங்கே பிரதிபலிக்குது. அப்பான்ற ஒரு இமேஜ் ஹிட்டாக இருந்தால் ஏன் திரும்ப உங்களுடன் ஸ்டாலின் வருது? உங்களுடன் அப்பா தானே வந்திருக்கணும். அதை ஹிட் ஆகலன்றது முதல்வரே சொல்கிறார். புரிஞ்சிருச்சா உங்களுக்கு விளக்கம்? அது ஹிட் ஆகலை. இதில் என்ன ஏன் ப்ராப்ளம்னா, அம்மான்ற வார்த்தை வந்து எல்லாரும் எல்லாரையும் சொல்லலாம். இப்போ ஒரு ஒரு என்னோட ஒரு நாலு வயசு மூத்தவங்களா இருக்கவங்களோ அக்கான்னு கூப்பிடுறது பதிலா அம்மான்னு நம்ம கூப்பிட்டுலாம், ஒரு தவறும் இல்லை. ஆனால் யாரையுமே அப்பான்னு கூப்பிட முடியாது. எங்கள் அப்பா தான் எனக்கு அப்பா. அம்மான்றது அன்பின் வெளிப்பாடு, அப்பான்றது அடையாளம். அது வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட முடியாது. அந்த இடத்துல அது கொஞ்சம் வீக்கன் ஆயிடுச்சுன்னு ஒன்று, அது வந்து கொஞ்சம் தப்பாக ட்ரிகர் பண்ணிட்டாங்க. வேற ஏதாவது ஒரு நல்ல ஒரு இது தளபதின்றது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்னன்னா தளபதின்ற இமேஜ் அதை இன்னும் உரிமை கொண்டாடுறதுக்கு இன்னொருத்தர் இருக்கும்போது இந்த தளபதி செட் ஆகாமல் போயிடுமோ அப்படின்னு தான் அப்பாவுக்கு போகிறாங்க. அப்பா செட் ஆகல, நீ திரும்ப ஸ்டாலின்னு வந்துட்டாங்க. அந்த ஸ்டாலின்ற வார்த்தையை திரும்ப ரீட்ரேட் பண்ணுறது தான் அந்த கம்யூனிஸ்ட், நானும் ஒரு கம்யூனிஸ்ட், எனது பெயரே ஸ்டாலின் அப்படின்னு அந்த மேடையில் சொன்னது. இப்போ அப்பா ஹிட் ஆகலைன்றது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாகவே அவங்களோட லீனியேஜ் உங்களுக்கு புரியுதா? அதுக்கப்புறம் எந்த திட்டத்திலையும் ஸ்டாலின் இல்லை. வீடு தேடி முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடுன்னு அப்பான்ற பிராண்டு செட் ஆகலைன்றதை அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. Point one. ரெண்டாவது, இந்த அப்பான்ற இமேஜை உடைக்கிறது இல்லைங்க பாயிண்ட்.
அந்த இமேஜினை நீங்கள் ஒன்று பில்ட் பண்ண ட்ரை பண்ணால் அதுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து உண்மையாக அதுக்கு கமிட்டடாக இருக்கணுன்ற கேள்வி. அப்படி இல்லையே, அப்படி இல்லைன்னும் போது அப்போ அது உடஞ்சிருச்சுன்றதை அவர் எடுத்து தான் சொல்கிறாரு. அது அங்கே வந்து உடைக்கலை, அது ஏற்கனவே உடஞ்சுதான் இருக்குன்றதை அவர் எடுத்து சொல்கிறார். மூணாவது, அங்கிள்ன்றது ஒன்றும் தப்பான வார்த்தைலாம் கிடையாது.
பல மீனிங் இருக்குல்ல.
நான் ஒரே மீனிங் நான் சொல்கிறேனே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நான் அண்ணனாவோ தம்பியாவோ தான் இருக்கேன். அப்போ அவங்களுடைய பிள்ளைகளுக்கு நான் தாய்மாமன் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை விஜய் சார் எடுக்கிறாரு. இங்கே நம்ம வந்து கலைஞரை பார்த்தோம், அண்ணாவை பார்த்தோம், தந்தை பெரியாரை பார்த்தோம், இன்னைக்கு அப்பாவையும் பார்க்குறோம், அம்மாவையும் பார்த்தோம். அப்போ அடுத்து தாய்மாமன், தாய்க்கு அடுத்து தாய்மாமன் சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல தாய் இல்லை, ஜெயலலிதா அம்மையார் இல்லை, நான் தாய்மாமனாக இருக்கிறேன்ற ஒரு நிலைப்பாடை அவர் எடுக்கிறாரு. அதே வார்த்தைக்கான இங்கிலீஷ் வார்த்தை தான் அங்கிள்ன்றதும், அதில் ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. அவர் அங்கிள் அப்படின்னு சொன்னார். அது கொஞ்சம் ஜனரஞ்சகமாக அந்த இடத்துல சொன்னார். எனக்கு இதில் பெருசாக ஒன்றும் அநாகரிகமாக தெரியல. மோரோவர் அது ஓகே. ஒரு அரசியல் மேடையில் அவர் பேசலை, முதல்வரை சொல்லலை, பாஜக சொல்லலை, எதிர்கட்சி அதிமுக சொல்லலை, நீங்கள் தெளிவாக சொல்கிறாரு, சொன்னால் வலிக்குதுன்றீங்க.
இல்லை, இப்போ அங்கிள் அப்படின்னா அதற்கு மாமா அப்படின்ட்டு ஒரு பொருள் இருக்கு. நேற்று மதுரையில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகி ஒருத்தவர் வந்து விஜய் அவர்களை பூமர் அங்கிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையால் வந்து குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்போ அமைச்சர் கே என் நேரு அங்கிள்னு சொன்னா விஜயினுடைய தராதரம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அங்கிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தப்பான ஒரு வார்த்தையா தானே அவங்க புரிஞ்சுக்கிட்டதுனால தானே இந்த மாதிரி பேசுறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. அவர் வந்து த திமுகவையும் முதல்வரையும் எதிர்க்கிறாரு. அவங்களுக்கு எதிராக ஒரு அரசியலை கட்டமைக்கிறார். திமுகவை வீழ்த்துவதும் பர்டிகுலராக முதல்வரையுமே வந்து நெத்தி நெத்தியா நான் தாங்க உங்களுக்கு மாற்று, எதிர் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்களை ஃபைட் பண்ண தாங்க போகிறேன் அப்படின்னு ஒரு அன்காம்ப்ரமைஸ்டு ஸ்டேச்சர் ஒன்று எடுக்கும்போது அதுவே அவங்களுக்கு பிடிக்காது, அதுவே எதிர்ப்பு தான். நீங்கள் அந்த எதிர்ப்பை எடுக்கும்போது அதுக்கு எதிர்வினை வரும். எவ்வளோ நாள் வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்தவன், ஒருமையில் புதுசாக கட்சி ஆரம்பித்தவன், நேற்று வந்தவங்களாம் முதல்வர் ஆகணும்லாம் சொன்னாங்க, எந்த இடத்துலையும் பேரை மென்ஷன் பண்ணல. இன்னைக்கு தவெகவின் வளர்ச்சியும் விஜய் சாரின் அந்த எழுச்சியும் அந்த பேரை குறிப்பிட வைக்குது இல்லையா, அதுவும் முக்கியமானவங்க திமுகவின் முதன்மை செயலாளர் வாயில விஜய் சாரை பத்தி கமெண்ட் வருது, விஜய் சார்னு மென்ஷன் பண்ணி பேசுறாருன்னா இதுதான் அந்த தாவேக்காவுடைய படியில் பத்து பத்து படியாக அவங்க வளர்றாங்கன்னு நான் எப்பயுமே சொல்றது. அந்த வளர்ச்சி அங்கே இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. தவறவும் நீங்க இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டு அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு அங்கிள்னு இல்லை, நீங்க என்ன சொன்னாலும் அது கோவமாக தான் ஏற்றுக்கப்படும். அது வந்து ஆப்வியஸ்லி பாராட்டு இல்லை, எதிர்ப்பு சர்க்காசம் தான் போது அது எப்படியும் ஏற்றுக்க மாட்டாங்க, எதிர்வினை தான் இருக்கும்.
இப்போ அடுத்த ஒரு விஷயம், இப்போ அந்த அங்கிள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதுனால அமைச்சர்லேருந்து திமுகவினுடைய ஒரு இரண்டாம் நிர்வாகி வரைக்கும் வந்து கோவப்படுறாங்கல்ல, இதற்கு பழிவாங்கல் நடவடிக்கை என்ன மாதிரி இருக்கும், இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு இங்க வேலையே இல்லை. கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயம் வார்த்தை மூலியமாவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. செயல் மூலியமா என்ன இருக்கும் அப்படிங்கிறது அடுத்த ஒரு கேள்வியா இருக்கு. என்னவா இருக்கும்?
என்ன வேணா இருக்கலாம், ஆனால் ஏதாவது இருக்கும். பாயிண்ட் என்னன்னா வந்து எதிர்ப்பு எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறது தான் வந்து முட்டாள்தனம். ஆனால் சட்டப்பூர்வமாக ஒரு அதிகாரத்தை இப்போ எப்படி வந்து டெல்லியில் இருக்கக்கூடியவங்க வந்து அவங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்ட Election I mean election commission வச்சு ஓட்டு பிடுங்கிறதா இருக்கட்டும், இல்லை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை வச்சு பணத்தை எல்லாம் வச்சுருக்காங்களா, இல்லை அந்த மாதிரி கேஸ் போடுறதா இருக்கட்டும், இல்லை ஆன்டி கரப்ஷன் இங்கே வச்சு வேலை பார்க்கறது, இல்லை இன்றைக்கி ரீசெண்டாக வந்துருக்கூடிய நூற்றி முப்பதாவது அமெண்ட்மெண்ட் பில் அதில் வந்து எப்படி முப்பது நாள் உள்ளே போட்டாலே பதவி பறிப்போம், இந்த மாதிரி அவங்களுக்கு வேலை நடக்குது. அதே மாதிரி இவங்களோட ஆளுகைக்கு உட்பட்டு எல்லா விதமான அட்டம்ப்டையும் செய்ய தான் செய்வாங்க. அது வந்து அவருடைய சொத்துக்களுக்கு மேலே ஒரு முடக்கமாக இருக்கலாம், இல்லை அதில் இருக்கக்கூடிய இவங்களுடைய வரி ஆளுகைக்கு உட்பட்ட சில ஏதாவது ஒரு அதிகார துஷ்பிரயோகமோ இல்லை சட்டப்பூர்வமாக இருக்கிற தெரிகிற மாதிரியே ஒரு எக்ஸ்ட்ரா டேக்ஸோ ஃபைனோ பெனால்ட்டியோ ஏதோ ஒன்று இருக்கலாம். அவங்க ஆளுகைக்கு உட்பட்டு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது, இவங்களோட வண்டி வாகனங்கள் டார்கெட் பண்ணப்படலாம், பல்வேறு கட்ட நிர்வாகிகள் டார்கெட் டார்கெட் பண்ணப்படலாம். இதில் இன்னொரு ஒரு ஹைட் சொன்னோன்னா திமுகவும் பாஜகவும் கள்ளக்கூட்டணியில் இருக்காங்கன்ற ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக இட்ரேட் பண்ணுறாரு. அந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போனதை கூட எடுத்து வச்சு பேசுறாரு. நாலு வருஷமா போல, போன வருஷம் வந்து எல்லா மாநில முதல்வரும் போகாதீங்கன்னு வீடியோ போட்டார். இன்னைக்கு டாஸ்மாக்ல ஒரு பிரச்சனை போறாரு, இதை இப்படியே எடுத்து குறிப்பிட்டு பேசுறாரு விஜய் சார். அப்போ ஈ அவங்க அவர் சொல்றது உண்மையா இருக்கும் பட்சத்தில் இடியை கூட கிளம்புறாங்களாம். இப்போ திமுகவை பேசுனா பாஜகவும் பேசுறாரு, இவங்க கள்ளக்கூட்டணியில் இருக்கிறது உண்மைன்ற பட்சத்தில் இடியே கூட இறங்கலாம். ஏன்னா இடி வந்து ஏதாவது ஒரு முறைகேடு இருக்குன்னு சொல்லி சொத்துக்களை முடக்கி ஒரு பயமுறுத்துற அச்சுறுத்துற வேலையை பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. அதுவாக கூட இருக்கலாம், எனி திங் is possible. But இதெல்லாம் எதிர்பார்க்காம தெரியாம அவர் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரு, இதெல்லாம் எதிர்பார்க்காமையா தெரியாமையா பேசுவார், ப்ரிப்பேர்டாக தான் இருப்பார், இருக்கணும். இன்னொரு இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம், தப்பாக தொடாமல் இருந்தால் நல்லது, தொட்டால் இன்னும் வளர்ச்சி பத்து பத்து மடங்காக இருக்கும். நேற்று அவர் சீண்டுனாரு, இன்றைக்கே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு தான் வேலை பார்க்குறாங்க. கேர்
தன்னுடைய மகனுக்கு விஜய் அவர்கள் போட்டியா வந்துகிட்டு இருக்காரு, வந்துருவாரு அப்படிங்கிறது தான் முதல்வர் அவர்களுடைய பயமா?
இருக்கலாம். ஏன்னா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் மாற்றும் இல்லாமல் தமிழகத்தின் முடி இளவரசராகவே அவரை கொண்டு வரணுன்றதான் திமுகவுடைய ஒரு நிலைப்பாடாக இருந்துச்சு.
அது ஃபுல்லாயிருச்சா?
ஒரு பாயிண்ட்ல இருந்துச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் அது அப்படிதான் இருந்துச்சு. திமுக என்ன ஒரு ப்ராப்ளம் ஸ்டாலின் அவர்கள் ஃபேஸ் பண்ணார்னா, கலைஞரின் மற்ற பிள்ளைகளே வந்து அவருக்கு ஒரு பெரிய போட்டியா இருந்தாங்க. பட் கலைஞரின் மறைவை தொடர்ந்து வந்து அந்த மாதிரி எல்லாரையும் வந்து சரி கட்டி எல்லாரையோட ஒப்புதலோட அந்த கட்சியை அவர் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டார். கட்சி கட்சி சார்ந்த அனைத்து ட்ரஸ்ட்டுமே திமுக முதல்வரோட குடும்பம் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. They are the sole authority for no DMK DMK சார்ந்த ட்ரஸ்ட் எல்லாத்துக்கும். அது நீங்கள் வந்து கனிமொழியை பார்க்கலாம். ஏன் அவரை ரொம்ப எதிர்த்த அவரோட உடன் பிறந்த அண்ணன் திரு அழகிரி அவர்கள் கூட இன்னைக்கு என் தம்பி நீ ஏன் நல்லா பண்ற பண்ணு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ரொம்ப இணக்கமாக அவரோட தம்பி முன்னாடி விடுற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார். அரசியல் வந்து கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆன போது அந்த இருந்த பிரச்சனைகள் போட்டிகள் எல்லாத்தையும் அவர் சரி கட்டிட்டார். அந்த அளவுக்கு ஒரு போட்டி வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு இல்லை. அதனால தான் திமுகல கலைஞர் அவ்வளோ பெரிய அரசியல் ஞானி, அவருக்கு ஐம்பது வருஷம் ஆச்சு துணை முதல்வர் ஆக்கிறதுக்கு அவர் மகன் ஸ்டாலினை. ஆனால் அவருக்கு அவர் அளவுக்கு அரசியலில் தெளிவோ இல்லை டைமோ எடுக்காம அஞ்சு வருஷத்துக்கு உள்ளவே எம்எல்ஏவாக்கி மினிஸ்டராக்கி துணை முதல்வர் ஆக்குற அளவுக்கு இவரால் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண முடியுதுன்னா காம்படிஷன் இல்லை கட்சிக்குள்ளேயும் கட்சிக்கு வெளியவும். கட்சிக்கு வெளியவும் திமுக எதிராக ஆள் இல்லைன்ற ஒரு ரெட்டாரிக்கை செட் பண்ணிட்டே வராங்க. திடுப்புன்னு விஜய் சார் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, மேலெழும்பி வராரு. அதோட பவர்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை நேராக போட்டால் தோக்க வாய்ப்பு அதிகம். ரெண்டாவது, உதயநிதி ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட்டால் விஜய் விஜய் உதயநிதியை தோற்கடிச்சிட்டாருன்ற பேர் வந்ததுன்னா அது திமுகவின் எதிர்காலத்துக்கு நல்லதில்லை, ஆபத்து. அப்போ எந்த ஒரு போட்டியும் நான் பண்றேன், நான் களமா அடிக்கிறேன். முதல் விஷயம், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உதயநிதியோட ஸ்டாலினுக்கு அதிகமாக இருக்குதுன்னு அவங்க நம்புறாங்க. இரண்டாவது, அந்த போட்டியில தோத்தாலும் உதயநிதியோட ஃபேஸ் வேல்யூ டேமேஜ் ஆகாம அது வந்து ஸ்டாலினோட தோல்வியாக மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற நிலைப்பாடும் இருக்கலாம். அதோட வெளிப்பாடு தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடுல. அதுக்கு முன்னாடி எல்லா பேனர்லையும் உதயநிதி ஃபோட்டோவும் இருந்தது. இந்த ஓரணியில் தமிழ்நாடு முதல்வர் ஃபோட்டோ மட்டும் இருக்கிறது இதோட ஒரு வெளிப்பாடை தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, அப்போ வந்து ஒரு பயம் இருக்கு தன்னுடைய மகனுக்கு வருங்கால ஒரு போட்டி அப்படிங்கிறதுனால.
கண்டிப்பாக இருக்கு.
ஓகே, ஏன் காங்கிரஸ் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் ரிலேட்டபிளான ஒரு பேச்சு வந்து விஜயினுடைய விஷயங்கள்ல தென்பட்டுச்சு? இதில் ஏன் கேட்குறேன் அப்படின்னா, கட்சித்தீவை எப்படியாவது கொடுத்துருங்க, எங்களுக்கு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள்ட்ட கேட்குறாங்க. மோடி அவர்களுடைய முழு பேரை வந்து குறிப்பிட்டு எங்களுடைய மீனவர்கள் தொடர்ச்சியாக சுட்டு கொண்டுட்டு இருக்காங்க, இந்த பக்கம் நீட் பற்றி பேசினாலும் கட்சித்தீவை எங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன இடத்துல காங்கிரஸ் பற்றி எதுவுமே பேசலை. ஏடிஎம்கே பற்றியும் கூட அடிச்சிருந்தாங்க, இன்னைக்கு யார் முதல்ல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்மை எடப்பாடி அப்படிங்கிற ஒரு டோனில் தான் அந்த பேச்சு வந்து இருந்தது. இந்த பக்கம் டிஎம்கேவை பற்றி கேட்க வேணாம், பிஜேபி கொள்கை எதிரி இந்த மாதிரியான இடத்துல பேசினது. காங்கிரஸை பற்றி ஒரு சாஃப்ட் கார்னர் ரிலேட்டபிளான ஒரு பேச்சே இருந்துகிட்டு இருந்தது. மாநாடு ஆரம்பிக்கிற சில மணி நேரத்திற்கு முன்பு ஏர்போர்ட் நிலையத்தில் சீமான் அவர்கள் பேசின ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஊழலை பற்றி ஸ்ட்ரைட்டாக அடிக்கணும் அப்படின்னா காங்கிரஸை தான் விஜய் அடிக்கணும், ஏன் காங்கிரஸை பற்றி எதுவும் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸை பற்றி எந்த விதமான ஒரு பேச்சுமே இல்லை. இந்த சாஃப்ட் கார்னர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இப்போது அரசியல் களம்ன்றது வந்து மோஸ்ட் டைனமிக் ஃபீல்டு எவருங்க. நீங்கள் வேறு எந்த ஃபீல்டை விடவும் டைனமிக்காக இருக்கிறது அரசியல் களம் தான். காங்கிரஸ் மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் எல்லாருக்குமே உண்டு, அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. இரண்டாயிரத்தி நாலு டு பதினாலில் அவங்க பண்ண தவறுகள், அந்த ஊழல்கள், அந்த பண்ண மிஸ்கவர்னன்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் பிஜேபியில் தலைவராக யாரும் இல்லை, வாஜ்பாயெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து ரிட்டையர்டு, அத்வானி அவர்களும் வந்து ஆல்மோஸ்ட் அந்த பொசிஷனில் அவர் வந்தால் அவர் தான் வரணும்னு இருந்துச்சு. ஆனால் காங்கிரஸின் அந்த வீழ்ச்சி தவறுகள் தான் நரேந்திர மோடின்ற ஒருத்தரை எழுப்பி கொண்டு வந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்தில் நமோ ஃபார் இந்தியான்னு ப்ரொமோட் பண்ண வச்சு பதினாலில் வெளில வச்சது. பதினாலில் அவருக்கு ஒரு அபரிவிதமான வரவேற்பு இருந்தது, நம்ம எல்லாம் பார்த்தோம். இதுக்கு காரணம் பாஜகவான்னு கேட்டால் கிடையாது, காங்கிரஸ். அது ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து காலத்தில் நடந்த இளம் நம்மளோட தொப்புள் குடி உறவுகளோட இன அழிப்பாக இருக்கலாம், ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு, what not அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் ஊழல் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பத்தாண்டு காலத்துக்கு கழிச்சு காங்கிரஸ்ல நம்ம வேற ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இன்னைக்கு பாஜகவை வீழ்த்துறது பெரிய வேலை மத்திய பொறுத்த வரைக்கும். அதுக்கு யார் ஏத்த ஒரு பவர் அப்படின்னும் போது காங்கிரஸ் நீங்க ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ரெண்டாவது, காங்கிரஸ்ல ஒரு மாற்றம் இருக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது. அது வந்து மேபி அன்னைக்கு ராகுல் காந்தியோட அமைதி, இன்னைக்கு அவரோட எழுச்சி, ஒரு வேலை பார்க்குறாரு, ஒரு ஒரு இடத்தையும் எடுத்து ஒர்க் பண்ணி அதை வெளிக்காட்டுறாங்கன்னும் போது மேபி நமக்கு வேற வாய்ப்பு இல்லைன்னும் போது காங்கிரஸ் பிஜேபியை சகிச்சுக்கிறத விட காங்கிரஸ்க்கு ஒரு நெருக்கடியோட ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸோட வாய்ப்பு கொடுக்கறதா ஒரு சாமானியனுடைய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸோட மூவே. காங்கிரஸ் மேல குற்றச்சாட்டு இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக நம்ம வேற வழியே இல்லாம நம்ம யார் கூட போக முடியும்? இன்னைக்கு நம்ம கம்யூனிஸ்டையோ இல்லை மற்ற மாநில கட்சிகளையோ இல்லை அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி ரெகக்னைஸ் ஆயிட்டான்றதால அவங்கள எதிர்த்து பிஜேபி வச்சு வேலை பார்க்க முடியாது. அப்போ நீங்க காங்கிரஸ்க்கு ஒரு ரோல் கொடுக்க தான் வேணும். எல்லாத்தையும் தவிர இன்னைக்கு யார் ஆட்சியில் இருக்கா, யார் மேல குற்றச்சாட்டு, யாரை வீழ்த்தணும், யாரை மாத்தணும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு.
இந்த கச்சத்தீவு ரிலேட்டபிளா பேசும்போது காங்கிரஸை பத்தி
பிளண்டர், காங்கிரஸ் அந்த பிளண்டரை பண்ணிட்டாங்க. அந்த பிளண்டருக்கு அன்னைக்கு துணை போய் அமைதியா இருந்து திமுக. இதுல வந்து இப்ப யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனா ரொம்ப ஒரு ஒரு சட்டிலான ஒரு பிராக்மேட்டிக் பொலிட்டிஷியன் என்ன பேசுவானா, பண்ணிட்ட அதுல வந்து மாறாது, உன் மேலதான் கரை. இன்னைக்கு யார் கையில அதுக்கான வாய்ப்பாவது இருக்கு? இன்னைக்கு போயிட்டு ராகுல் காந்தி கிட்டயோ இல்ல மறைந்த முத பிரதமர் இந்திரா காந்தி கிட்டயோ அந்த வேண்டுகோள் வைக்கிறது ஒரு அறிவு இருக்கிறோம் பண்ற வேலையா? இன்னைக்கு பிரதமர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, வேண்டுனாலும் வேண்டானாலும் பிடிக்குதோ பிடிக்கலையோ நமக்கு யார் பிரதமர்? திரு நரேந்திர மோடி அவர்கள் தான். அப்போ உங்களுக்கு ஒரு வேண்டுதல் ஒன்று நடக்கணும்னா அதுதான் பண்ணணும். இல்லாட்டி நம்மளும் மூளை கட்டுற மாதிரி நான் நெய்தல் படை அமைச்சிருவேன் போயிட்டு வந்து இதை பண்ணணும்னு பேசக்கூடாது. அது வந்து அது வந்து யதார்த்தத்துக்கு களமாடாது. அந்த மாதிரி ஒரு இல்லாமல் இது எங்களுக்கு இந்த ரெண்டு பிரச்சனை இருக்கு, இதுக்கு வந்து நான் வேற யாரையும் கேட்க முடியாது, உங்களை தான் கேட்பேன், செய்யுங்களேன். என்னுடைய வேண்டுகோள் எனக்கு கச்சத்தீவு வேணும், அது எங்களோட மீனவர்கள் உயிரை காப்பாற்றும், அவங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றும். நீட்டு வேணான்றோம், அதை நீக்குங்க. நான் கேட்குறேன், நீ செய்யலையா நான் வேற வழி பார்ப்பேன். ஆனால் என்னுடைய வேண்டுகோள் நான் கேட்கலன்னு இருக்கக்கூடாது. இங்கே என்னதான் எதிர்கட்சிகள் மேலே குற்றச்சாட்டு இருந்தாலும், மாநில கட்சியாக ஒன்று இருந்து மாற்று கட்சியாக தேசிய கட்சி ஆண்டாலும், நீ வந்து பாஜகவின் அது ஒரு ஆளுகை கிடையாது, நீ பாரத பிரதமர், நீ எங்களுக்கும் பிரதமர். உன்னை கேட்கணும், உன்னை அதுக்காக வலியுறுத்தி நீங்க என்னை செய்ய, எனக்கு அந்த நல்லதை செய்ய நிர்பந்திக்கணும். அதுதான் ஜனநாயகத்தோட வலிமை. அதனால அதை செய்யணும், அதை கண்டிப்பா இன்னும் ஆழமா செய்யணும். முதல்வர் ஆனாலும் அதை அழுத்தி ஆழமா அதை பெற்றுக்கணும். அதுக்கு தான் வந்து ஒரு ஸ்மார்ட்னஸ் இருக்குன்னு நான் நம்புறேன்.
அந்த இடத்துல காங்கிரஸை பத்தி எதுவுமே குறிப்பிட்டு பேசல, காங்கிரஸுங்கிற பெயரையும் சொல்லலை, தேசிய கட்சி எதுவுமே சொல்லாம ஸ்ட்ரைட்டா பிஜேபி கிட்ட போய் நிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வருங்காலத்துல ஏதாவது ஒரு கணக்குகள் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாமா எப்படி?
இதே மாதிரிதான் அதிமுக சொல்லலை சொல்லலை நீங்க நேற்று சொல்லிவிட்டாரு.
ஆ இல்ல ப்ரோ, கச்சத்தீவுங்கிற இடத்துல காங்கிரஸுக்குன்னு ஒரு பெரிய இடம் இருக்குல்ல.
இல்லை, நான் தான் சொல்றேன், நீங்க கச்சத்தீவு தான் இஷ்யூ. நமக்கு வந்து பாஜகவா காங்கிரஸ்ன்றது இஷ்யூ இல்லை. நாளைக்கு கச்சத்தீவை ஒருவேளை பாரத் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வருதுன்னா அன்னைக்கு காங்கிரஸ் கேட்போம். அப்ப எப்படி கேட்போம்னா, மீட்டு கொடுன்னு கேட்க மாட்டோம், எடுத்து போய் கொடுத்து இல்லை திரும்ப வாங்கிட்டு வா, டோன் வேற. நீ தான் பண்ண, உங்க பாட்டி தான் பண்ணாங்க, மீட்டு கொடுப்பா, கதை வேற. இன்னைக்கு இவங்க மேல அது அடமானம் வச்சதுல அதை வந்து தாரை வார்த்ததுல பாஜக மேல குற்றம் சொல்லிட முடியாது. ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் இந்த விமர்சனத்தை எப்படி நீங்க பாஜக மேல வைப்பீங்க? அவங்க மேல பிரச்சனை கிடையாது. ஆனா அதை மீட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தா, இன்னைக்கு அதுக்கு வழி இருந்தா நீங்க தான் பண்ணணும். அதுதான் எதுக்காகவும் கூட்டணி போயிடுவாங்க, எல்லாத்துக்கும் கூட்டணி மட்டும் தான் தீர்வுனா அப்படி இல்லை. இதுல என்ன ஒரு பியூட்டினா, நீங்க கேட்கிற எல்லா கேள்விகளையுமே வந்து அவர் பாக்குறாரு விஜய் சார். நான் நேத்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஒரு ஒரு கேள்விக்கும் பதில் தான். நீங்க என்னென்ன கேட்குறீங்களோ அதுக்கு ஒரு பதில் சொன்னாரு. அப்ப இப்ப நீங்க காங்கிரஸ் கூட்டணின்னு கேக்குறீங்களா, சரி வெயிட் பண்ணுங்க, அடுத்ததுல அதுக்கும் பதில் சொல்லுவாரு. என்னுடைய உள்ள என்ன என்னன்னா, இன்னைக்கு எது தேவையோ அதுக்காக பேசுறாரு.
பார்க்குறாரு அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்தான். பட் பேசாம விட்ட சில விஷயங்கள் தீர்மானங்கள்ல இருந்திருக்கு. ஆணவ கொலை, லாக்அப் டெத், அதுக்கப்புறம் வந்து பெண்கள் பாதுகாப்பு, இந்த மாதிரி.
பெண்கள் பாதுகாப்பு, டிஎன்பிஎஸ்சி, தொழிலாளர்கள் நலன் எல்லாத்தையுமே பேசியிருக்காரு
ம் ஆனால் ஆணவ கொலை, லாக்அப் டெத் ரிலேட்டபிளான விஷயங்கள் பற்றி பேசியிருக்கலாம். அது தீர்மானங்களில் அந்த லெட்டரில் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் பேசியிருந்தா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு குறையாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. இன்னொரு விஷயம், சமீபத்தில் பாஜகவினுடைய ஓட்டு திருட்டை பற்றி ராகுல் காந்தி இருக்குது.
பேசியிருக்காரு அதுவும் அங்கே இருக்கு.
பட் அவர் அது குறித்து வந்து பேசலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி பார்க்கறது?
இல்லை, ஆக்சுவலி வந்து எஸ்ஐஆர் பற்றி பேசி தான் இருக்காரு. நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஊழல் மலிந்ததை பற்றியும் பேசியிருக்காரு, ஆணவ கொலை பற்றியும் பேசியிருக்காரு, சமூக நீதி சமநீதி அனைவருக்கும்ன்ற வார்த்தையெல்லாம் பேசியிருக்காரு. பாயிண்ட் என்னன்னா, எனக்கு விஜய் சார்கிட்ட நான் ஆக்சுவலி ரசிக்கிற ஒரு விஷயமே, ஒரு ஒரு மேடையும் நம்ம வந்து இப்போ இவ்வளோ கூட்டத்தை சேர்த்துருக்கோம், இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோன்றதுக்காக மூணு மணி நேரம் நின்று இருக்கல. எப்பயுமே he is being very precise to the point. இந்த இடம் வந்து எது? முதல் மாநாடு கொள்கை திருவிழா, கொள்கை தலைவர்களை அறிமுகப்படுத்தும், கொள்கை பாடல், கொடி பாடல், இதெல்லாம் அறிமுகப்படுத்தணும். அங்கே அதுதான் பேசினார். அங்கே த யார் எதிரி யார் நண்பன் இதை பற்றி பேசினார். என்னோட நிலைப்பாடு என்னன்ற சொன்னார். இது அந்த வெற்றி வாகை சூடும் வரலாறு திரும்பும் அரசியல் வெற்றி வெற்றி பெற்ற இதுக்கு முன்னாடி முன்னேற்றியர்களை வந்து முன்னிறுத்தி, அது திரு எம்ஜிஆர் அவர்களாக இருக்கலாம், அறிஞர் அண்ணா அவர்களாக இருக்கலாம், அவங்கள முன்னிறுத்தி இது போல ஒரு மாற்றத்துக்கு நான் வழி பண்ணுறேன், இது நடக்காமல் இல்லை, சரித்திரத்தில் நடந்திருக்கு, அதை விட ஒரு வேகமான டைம் கால கட்டத்தில் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்ய போகிறேன், அதுதான் அவரோட நிலைப்பாடு. இப்போ இந்த நிலைப்பாட்டில் இங்கே என்ன பேசணும்னு ஒன்று இருக்குது. அதை அவர் தொடவே இல்லை அப்படின்னா தப்பு. அவர் வந்து எஸ்ஐஆர் பற்றியோ இந்த ஆணவ கொலை பற்றியோ டிஎன்பிஎஸ்சி மாணவர்களை பற்றி எல்லாத்த பற்றி பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட ரெசல்யூஷன்னா இன்னைக்கு அந்த கட்சியோட நிலைப்பாடு, அந்த கட்சியோட பைலா அது தனி. ஆனால் இந்த மேடையில் எதை பேசணும், நான் எதுக்கு வரேன், இங்கே யார் நிற்க போறா, யார் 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 நிற்க போறா, யார் யாரெல்லாம் வேட்பாளர், யார் யாரெல்லாம் நாளைய அமைச்சர்கள், இது எல்லாத்தையும் அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், அதற்கான கிக் ஸ்டார்ட் போது அதை பேசுறது சரியா இருக்கும். தவிரவும் இது இடத்துல இதை பேசுவார். நான் திரும்ப உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், அவர் அதுக்கான கருத்தை வெளியிடுவார், அதை விட்டுருக்காரு. ஆனா மாற்றம்ன்றது தீர்வுன்றது என்னன்னா, அதுக்கு அவர் அரியணையில் ஏறும்போது இன்னைக்கு இங்க ரெசல்யூஷனா போட்டதெல்லாம் அங்க தீர்வா சட்டமா ஏற்றப்படும் போது தான் அது தீர்வு. சும்மா அதை திரும்ப பேசிக்கிட்டு அதனால அந்த இடத்துல வந்து ஒரு தப்பு. ஏன்னா நான் திரும்பவும் சொல்றேன், அந்த ஜாதி அது ஆணவ கொலைன்றது எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஒருத்தர் தன்னோட ஆணவத்துல கொலை பண்ணியிருக்காரு, இன்னொருத்தர் அதுக்காக பலியாயிருக்காரு. ஆனா பலியானவர் பலியாடு கூட்டத்தை சேர்ந்தவர் இல்லை, அவரும் வந்து எல்லா விதமான நல்ல தன்மையும் கொண்டு எல்லா விதமான கேலிபரும் கொண்ட ஒருத்தர், படிச்சு மெரிட்ல மேல வந்த ஒருத்தர். அதனால அவர் செக்மெண்ட்ல இருக்கலாம் பாவம் நீங்க விக்டிமைஸ் பண்ணக்கூடாது. எல்லா வித எபிலிட்டிஸ் உள்ளவங்க தான் அவங்க. அன்னைக்கு கூட வந்து கவின் வந்து அந்த அதிக அந்த வன்முறையை கையில் எடுக்கலன்றதான் நான் பாக்குறேன். என்னடா இப்படி பண்றியேன்னு தான் யோசிச்சிருப்பான். பதிலுக்கு கத்தி எடுத்து வெட்டிக்கிறதுக்கு அவர் ரவுடி இல்லை. அதுதான் சுஜித்தோட பலமா போயிடுச்சு அந்த இடத்துல. அவனுக்கு அந்த எட்ஜு கொடுத்துருச்சு. ஏன்னா அவன் நிஜமா நல்ல பையன். நீங்க இப்ப நான் அடிச்சிட்டா கூட என்ன பிரதர் அடிச்சிட்டீங்க, திரும்ப அடிக்கிறது பெரிய ஹீரோ இல்லை, என்ன பிரதர் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு நினைக்கல அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அந்த குவாலிட்டி தான் அவர் அன்னைக்கு மேபி அவர் இறந்துருக்கலாம். அதனால நீங்க அவங்க எல்லாரும் விக்டிமைஸும் பண்ண முடியாது. அதே போல கொலை பண்ண அந்த குற்றம் பண்ண சுஜி சுஜித்தோ அவரோட அப்பாவோ இல்ல அதுக்கு துணையா போன அந்த சித்தப்பா பையனோ இவங்க எல்லாரும் தப்பு பண்ணவங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க கொலை பண்ணது ஜாதி ஆணவத்துல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த சமூகத்துல இருக்க எல்லாரையும் நீங்க ஆணவம்னு சொல்லிட்டீங்கன்னா அங்கேயும் இதே சுஜித் எப்படி, கவின் எப்படி ஒரு மெரிட்டான ஒரு பையனோ அதே போல மெரிட்டான நல்ல பசங்க, ஜாதி ஆணவமோ திமிரோ இல்லாம இங்க படிச்சா வாழ சம்பாதிச்சா வாழ்க்கைன்னு நம்புற நல்லவங்க இருக்காங்க. இவங்க எல்லாரையும் நீங்க எப்படி ஸ்டீரியோடைப் பண்ண முடியும்? இவங்க எல்லாரும் விக்டிம், இவங்க எல்லாரும் கன்விக்ட் பண்ண முடியாது. அதனால அந்த இடத்துல அதை பேசுறது வந்து எப்படி வேணா தெரிஞ்சு போகும். அதனால அதுக்கு எது தீர்வோ, எது பதில்ன்றதை தாண்டி எது தீர்வோ அதை நோக்கி போறாருன்னு பாக்குறேன். அங்க பண்ணலன்னா கண்டிப்பா கேள்வி கேட்போம். ஆனா பண்ணுவார் நான் நம்புறேன். அந்த நம்பிக்கை அந்த ரெசல்யூஷன்ல வந்திருக்கு. அது இன்னும் ஆட்சி வந்தாலும் நடக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே தேமுதிக ரெண்டு விஷயங்களை பிரச்சாரத்தில் பெரிய லெவலில் முன் வச்சு தான் அந்த தேர்தலை கொண்டு போனாங்க. ஒன்று ஈழத்தமிழர்கள் பிரச்சனை, இன்னொன்று டூ ஜி ஸ்பெக்ட்ரம். இப்போது நேற்று நடந்த குடும்ப அரசியல் அது எல்லா தேர்தல்லையுமே சொல்லப்படுது,
குடும்ப அரசியல் விட்டீங்க இல்ல, அந்த தேர்தல் அம்மா வந்து ரொம்ப மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இவருக்கு பதவி, இவர் இவர் மனம் கவர்ந்தவர் அவர்னு ரொம்ப பெரிய லென்த்தான.
அதுவும் சொல்லப்பட்டது. நேற்று நடந்த மாநாட்டில் ஆதவ் அர்ஜுனா பேசும்போது வந்து மூர்த்தி அவர்கள், மதுரையினுடைய ஒரு முகமாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய முகமாக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்துக்கிட்டு பெரிய லெவலுக்கு கொலை பண்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சில அமைச்சர்களோட பெயரை குறிப்பிட்டு அங்கே வந்து பேசியிருந்தார். விஜய் சார் பேசும்போது அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனதன் பிறகு அந்த சத்தமே அடங்கியிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் டாஸ்மார்க்கில் நடந்த அந்த ஆயிரம் கோடி ஊழலை பற்றி பேசியிருந்தார். திமுகவினுடைய நிர்வாகி அமைச்சரனுடைய ஊழலை பற்றி பேசுகிறாரு. டிவிகேவினுடைய தலைவர் திமுகவினுடைய தலைவர் தலைவருடைய மகன் பற்றின ஊழலை பற்றி பேசுகிறாரு. இதை பிரச்சார நேரத்தில் ஏதாவது கீயாக யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு எதுவும் இருக்கா? ஏன்னா இந்த நான்கு ஆண்டுகள் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. மூத்த அமைச்சர்கள், தலைமை குடும்பம் ரெண்டுமே வந்து பெரிய லெவலில் அந்த எட்ஜில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இடியா இருக்கட்டும், அது ரிலேட்டபிளான கேசஸில் அது ஏதாவது கீயாக யூஸ் பண்ணி அதை கொண்டு போகிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா? இது வந்து கேள்வின்னு கூட இல்லை, ஜஸ்ட் ஒரு சந்தேகம்.
இல்லை, இங்கே வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதுதான் அதுதான் கிடையாது. அதில் அங்கே ஒன்று எடுத்து வைக்கிறாரு. எனக்கு வந்து இவங்களோட அந்த அட்டாக் ரொம்ப எப்பவுமே பிடிக்கும். யார் எதை பேசணும், யார் யார் அட்டாக் பண்ணணுன்றது ரொம்ப கேர்ஃபுல்லாக அது ஒரு ஹையரார்கி மெயின்டைன் பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தான் சொல்லியிருந்தேன், அஜித்குமார் கொலைக்கு வந்து விஜய் சார் களத்துக்கு வர வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டதுன்னா, அந்த இடத்துல ஒரு பெரிய தலை இன்வால்வ்டுன்ற சந்தேகம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, தெளிவாகலை. அப்போ அதை கேட்கக்கூடியவர் அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு பவர்ல இருக்கவங்க வந்து கேட்கணும். அதற்காக அந்த அவசரம் கருதி அந்த காலம் கருதி இறங்கினாரு, அந்த ஆர்ப்பாட்டம் செஞ்சாரு. வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவர் அதுக்கு வந்து நின்னாரு சர்ப்ரைஸா. ஸோ அவங்க அந்த ஹையரார்கி ப்ராப்பராக மெயின்டைன் பண்றாங்க. தவறும் இது ஒன்று மட்டும் குற்றச்சாட்டு இல்லை. இதில் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அதை ப்ரொமோவில் அந்த இதில் போட முடிஞ்சா ஸ்லைடில் போடுங்க. மதுரையை பொறுத்த வரைக்கும் நேற்று வேற சில விஷமமான செயல்பாடுகள் ட்ரை பண்ணதாகவும், அதை வெறும் வாய் வதந்தி இல்லை, ஒரு நியூஸ் பேப்பர்ல வெளியில தொங்க விடுவாங்கல்ல கட்டிங், அதுல இருந்துச்சு. அந்த கட்டிங் நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அதை போடுங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளோ பேர் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க. பர்டிகுலராக நீங்க சொன்ன அந்த அமைச்சர் அங்க ஏதாவது அட்டம் பண்ணாமையா இந்த வார்த்தை அங்க பேச போச்சு. எல்லாரையும் குற்றம் சாட்டினாலும் டாஸ்மாக் ஊழல் பெருசா இருக்கும்போது செந்தில் பாலாஜி தொடாம பத்திரப்பதிவுத்துறை மூர்த்தியை தொடுறாங்கன்னா அப்ப அந்த இடத்துல வேற சில ப்ரெஷர், அவரோட மா மாவட்டம் போது மாநாடு நடக்கும்போது அங்கே இடையூறு கொடுக்கறது அவருக்கு ஒரு வேற முக்கியமான வேலை பங்குலாம் இருந்திருக்கலாம் இல்லையா?
அதை களத்தில் நின்று வேலை செய்யும்போது எதிர்கொண்டவங்க அதுக்கான ஒரு பதிலாக கூட இது இருக்கலாம். இதை தவிர நீங்கள் எலெக்ஷன் வரும்போது நீங்கள் கேட்ட அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே அவங்க வேணாம் எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் வெறும் குற்றச்சாட்டுகள் பயன்படும். எனக்காகவே எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறவங்களுக்கு அவங்க மேலே இருக்க குற்றச்சாட்டுகளை தாண்டி என்னுடைய கன்ஸ்ட்ரக்டிவான பாலிடிக்ஸ் என்ன, டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் என்னன்றதான் தேவைப்படும். எனக்கு நீங்கள் பிடிக்கல, எனக்கு நீங்கள் இவர் வேணாம் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மட்டும் தான் இவர் கரெக்டாக கலர் சட்டை போட்டிருக்காரு, இப்படி இருக்காரு அப்படி இருக்கா நான் குறை மட்டும் சொல்லுவேன். உங்கள் மேலே குறையும் இருக்குது அதையும் சொல்லுவேன். ஆனால் அதை தாண்டி எனக்காக என்ன ஓட்டு போடுங்க, நான் வந்து என்ன செய்வேன்னு பேசுகிற கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் இங்கே இருக்கும். இது ரொம்ப பெருசாக தாவேக்காக சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, அடுத்தவங்களுடைய குறையை கேட்காம நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சு ஓட்டு கேட்க.
அது கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கும் இல்லைங்களா? இது வெறும் கிரிட்டிசிசம் பாலிடிக்ஸோ ஒருத்தர் மேலே அவதூறு பரப்புறது மட்டும் வேலை கிடையாது. தப்பு பண்ணால் கேட்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை தாண்டி நான் எதுக்கு வரேன், நான் என்ன பண்ண போறேன்னு பேசுகிற பேச்சு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ். அதை நீங்கள் தவெக கிட்ட பெருசாக எதிர்பாருங்க.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசுவோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having me.